மேல்மாகாண கல்வி திணைக்களம் இரண்டாம் தவணை இரண்டாயிரத்தி பதினெட்டு, தரம் ஆறு, தமிழ் மொழியும் இலக்கியமும். பகுதி ஒன்று. எல்லா வினாக்களுக்கும் விடை தருக. மிக பொருத்தமான விடையினை தெரிந்து அதன் கோடிடுக. வெயில் கொடுமையம்மா மேனி வியர்க்குதம்மா என்னும் தொடரில் மேனி என்பதன் ஒத்த கருத்து சொல் வானம், உடல், எலி, ஆப்பு. வெயில் கொடுமையம்மா மேனி வியக்குதம்மா. இந்த மேனி என்பதன் ஒத்த கருத்து சொல் உடல் என்பது சரியானது. ஏனெனில் வானம் என்பது ஆகாயம், ஆவி என்பது உயிர். மேனி, உடல், யாக்கை, சரீரம், காயம் இதெல்லாம் ஒரே கருத்து சொற்கள். வாத்தியங்களின் ஓசை போல் சப்தம் கேட்கின்றது. இங்கு சப்தம் என்பதன் ஒத்த கருத்து சொல் ஒலி, ஒளி, வெளிச்சம், ஆசை. வாத்தியங்களின் ஓசை போல் சப்தம் கேட்கின்றது. சப்தம் என்பதன் ஒத்த கருத்து சொல் முதலாவிடை ஒலி. இரண்டாவது ஒலி என்பது வெளிச்சம். ஆசை என்பது ஒரு பொருள் மீது ஆசைப்படுதல், ஆசை விருப்பம், அவா எனவும் கூறலாம். மூன்றாவது வினா, பாரதியார் அச்சம் தவிர் என்றார். இத்தொடரில் வரும் அச்சம் என்பதன் எதிர்கருத்து சொல் உண்மை, நேர்மை, துணிவு, பயம். பாரதியார் அச்சம் தவிர் என்றார். இத்தொடரில் வரும் அச்சம் என்பதன் ஒத்தகருத்து சொல் பயம். அப்ப இங்க கேட்டிருக்கு அச்சம் என்பதன் எதிர்கருத்து சொல் துணிவு என்பது பொருத்தமானது. மூன்றாவது விடை. உண்மை, பொய். எதிர்கருத்து சொல் உண்மைக்கு பொய். நேர்மை, நேர்மை ஈனம் என்று வரும். நான்காவது வினா, இன்று விடிய காலையில் சில தீ கனவுகள் கண்டேன். இத்தொடரில் வரும் கனவு என்பதன் எதிர்ச்சொல் நனவு, எண்ணம், இரகசியம், தெளிவு. இன்று விடிய காலையில் சில தீ கனவுகள் கண்டேன். இத்தொடரில் வரும் கனவு என்பதன் எதிர்ச்சொல் கனவு, நனவு. முதலாவது பொருத்தமானது. எண்ணம் என்பது ஒத்த சொல் சிந்தனை, சிந்தித்தல். இரகசியம் எதிர்ச்சொல் பரகசியம். தெளிவு கலக்கம்.
அஞ்சாவது வினா, சிங்கம், வண்டு, விஷ்ணு, அரித்தல் என்ற பல பொருள் குறிக்கும் ஒரு சொல் அறம், அரி, அரி, இறை. சிங்கம், வண்டு, விஷ்ணு, அரித்தல் என்று வரும் பொழுது இரண்டாவது விடை அரி என்பது பொருத்தமானது. அறம் என்பது கை கத்தி தீட்டுவதற்காக, கூராக்குவதற்காக பயன்படுத்தப்படுவது. அரி ஒன்றை அறிதல், இறை என்பது இறைவனை குறிக்கும். ஆறாவது வினா, உயிர் எழுத்துக்களில் நெட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை அஞ்சு, ஆறு, ஏழு, பன்னிரண்டு. உயிரெழுத்துக்களில் நெட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை ஏழாகும். குற்றெழுத்து ஐந்து, ஆ, இ, உ, ஏ, ஓ. குற்றெழுத்து ஐந்து, நெட்டெழுத்து ஏழு. ஆறு என்று குறிக்க குறிப்பிடப்படுவது மெய்யெழுத்து மூன்று வகைப்படும். வல்லினம், மெல்லினம், இடையினம். ஒவ்வொரு வகையும் ஆறு ஆறு எழுத்துக்கள் உண்டு. பன்னிரண்டு என்பது உயிரெழுத்து. வல் ஏழாவது வினா, வல்லின மெய் எழுத்துக்களில் ஒன்று இங், இல், எக், எம். வல்லினமை என்பது மெய்யெழுத்தை மூன்றாக வகைப்படுத்தலாம். வல்லினமை, மெல்லினமை, இடையினமை. வல்லினமை என்பது கசட தபற இக்கு சித்து பின். ஆகவே வல்லினமை எழுத்துக்களில் ஒன்று மூன்றாவது விடை இக் என்பது பொருத்தமானது. இங் என்பது மெல்லினமை, ஞஞின நமன. இல் என்பது இரண்டாவது விடை இடையினமை, யரல வள. இம் என்பது ஞஞின நமன ஆகிய மெல்லினமையா வரும். எட்டாவது வினா, ஒரு வாக்கியத்தின் கருத்து முற்றுப்பெறும் இடமாக அமைவது பயனிலை, செய்யப்படு பொருள், எழுவாய், பெயர் தொடர். ஒரு வாக்கியத்தின் கருத்து முற்றுப்பெறும் இடமாக அமைவது பயனிலை ஆகும். முதலாவது பொருத்தமானது. எழுவாய் என்பது கருத்து எழுகின்ற இடம் எழுவாய். முதலில் வாக்கியத்தில் நாங்கள் பயனிலை அறிய வேண்டும். வினைச்சொல் பயனிலை, கருத்து முற்றுப்பெறும் இடம் பயனிலை. அது அந்த பயனிலுடன் யார் எவர் என்ற வினாக்களை வினாவும் போது எழுவாய் வெளிப்படும். எது என்ற வினாவை வினாவும் போது செயற்படுபொருள் வெளிப்படும். எதை, எவற்றை, எங்கே. எட்டாவது வினாவுக்கான விடை ஒரு வாக்கியத்தின் கருத்து முற்றுப்பெறும் இடமாக அமைவது பயனிலை ஆகும். ஒன்பதாவது, நிறுத்த குறியீடுகளில் உணர்ச்சி குறி என அழைக்கப்படுவது காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வியாப்பு வியப்புக்குறி, வினாக்குறி. உணர்ச்சி குறி என அழைக்கப்படுவது வியப்புக்குறியாகும். காற்புள்ளி என்பது சொற்கள் தொடர்ந்து வரும் பொழுது அல்லது கடிதம் எழுதும் போது காற்புள்ளி பயன்படுத்தப்படும். முற்றுப்புள்ளி என்பது வாக்கியத்தின் முடிவிலே பயன்படுத்தப்படும். வினாக்குறி என்பது வினா வாக்கியத்தின் இறுதியில் பயன்படுத்தப்படும்.
பத்தாவது வினா, ஐம்பதாவது ஆண்டு நிறைவில் கொண்டாடப்படும் விழா. அமுத விழா, பொன் விழா, வெள்ளி விழா, வைர விழா. ஐம்பதாவது ஆண்டு நிறைவில் கொண்டாடப்படும் விழா இரண்டாவது விடை பொன் விழா. அமுத விழா என்பது எண்பதாவது ஆண்டு நிறைவில் கொண்டாடப்படும் விழா. வெள்ளி விழா என்பது இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவில் கொண்டாடப்படும் விழா. வைர விழா அறுபதாம் ஆண்டு நிறைவில் கொண்டாடப்படும் விழா. வைர விழா அல்லது மணி விழா. மணி விழா என்பது மனிதர்கள் கொண்டாடுவது, வைர விழா என்பது நிறுவனங்கள் கொண்டாடுவது. ஆகவே பத்தாவது வினா ஐம்பதாவது ஆண்டு நிறைவில் கொண்டாடப்படும் விழா பொன் விழா ஆகும். பதினொன்று, புதிய ஆத்திசூடியை தமிழ் மொழிக்கு உருவாக்கி தந்தவர் ஔவையார், அழவள்ளியப்பா, பாரதியார், நவாலியூர் சோமசுந்தர புலவர். புதிய ஆத்திசூடியை தமிழ் மொழிக்கு உருவாக்கி தந்தவர் பாரதியார் ஆகும். ஆத்திசூடியை தந்தவர் ஔவையார். ஆகிய புதிய ஆத்திசூடியை தந்தவர் பாரதியார். பன்னெண்டாவது, மாணவர்கள் மைதானத்தை சுத்தம் செய்தனர். இவ்வாக்கியத்தின் செயற்படு பொருளாக அமைவது மைதானம் சுத்தம் மாணவர்கள் செய்தனர். மாணவர்கள் மைதானத்தை சுத்தம் செய்தனர். இதிலே பயனிலை செய்தனர். யார் செய்தனர்? மாணவர்கள். எதை செய்தனர்? மைதானம் சுத்தம் செய்தனர். மாணவர்கள் மைதானத்தை சுத்தம் செய்தனர். செய்தனர் பயனிலை. யார் செய்தனர்? மாணவர்கள். எதை செய்தார்கள்? மைதானத்தை. ஆகவே பன்னெண்டாவது வினாவுக்கான விடை மைதானம் என்பது சரியானது. எதை, எவற்றை, எங்கே என்னும் போது மாணவர்கள் எதை சுத்தம் செய்தனர்? மைதானத்தை. பதிமூன்றாவது, கடவுள் இல்லை என்று வாதிடும் கொள்கை உடையவன் பிரம்மச்சாரி, ஞானி, நாத்திகன், ஆத்திகன். கடவுள் இல்லை என்று வாதிடும் கொள்கையுடையவன் நாத்திகன். ஆத்திகன் என்பது கடவுள் உண்டென வாதிடும் கொள்கையுடையவன். பதிமூன்றாவதுக்கு விடை மூன்றாவது விடை. பதினாலாவது, பனைக்கு ஓலை என்பது போல நெல்லிற்கு இலை, தாளை, தாள், ஓலை. பனைக்கு ஓலை என்பது போல நெல்லுக்கு நெல், புல், தாள். நெல்லுக்கு தாள் என்பது சரியான விடை, மூன்றாவது விடை. பதினைஞ்சாவது, மாணவனுக்கு மாணவி என்பது போல பாங்கனுக்கு பாடினி, பாங்கி, பாடகி, பாங்குவி. பாங்கன், பாங்கி. இரண்டாவது விடை என்பது சரியானது. பாடினி அல்லது விரலி என்பது பாணன் என்பதற்கு எதிர்பார் சொல்தான் பாடினி அல்லது விரலி. ஆக இங்கே பாங்கன் என்பது பாங்கி என்பது சரியான விடை. பாடகன், பாடகி.
பதினாறாவது, ஒரு வாக்கியத்தில் ஒரு எழுவாயும் ஒரு பயனிலையும் காணப்படுமாயின் அது இடைவெளி எனப்படும். அதாவது ஒரு வாக்கியத்தில் ஒரு எழுவாயும் பயனிலையும் காணப்படுமாயின் ஒன்று கலப்பு வாக்கியம், தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கூட்டு வாக்கியம். ஒரு வாக்கியத்தில் ஒரு எழுவாயும் பயனிலையும் காணப்படுமாயின் அது தனி வாக்கியம் எனப்படும். பதினாறாவதுக்கு இரண்டாவது விடை என்பது சரியான விடையாகும். பதினேழு, பந்தி ஒன்றை அமைக்கும் போது இடைவெளி தவிர்க்கப்பட வேண்டும். வாக்கியங்கள் ஒழுங்கமைத்தல், கூறியது கூறல், கருத்து தொடர்பு, கருப்பொருள் ஆகிய பந்தி ஒன்றை அமைக்கும் போது இரண்டாவது விடை கூறியது கூறல் தவிர்க்கப்பட வேண்டும். மிகுதி மூன்றுமே பொருத்தமானது, கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டியவை. வாக்கியங்களை ஒழுங்கமைக்க வேண்டும், அதுக்கிடையிலே ஒரு கருத்து தொடர்பு இருக்க வேண்டும், கருப்பொருள் இருக்க வேண்டும். பதினேழாவது, பந்தி ஒன்றை அமைக்கும் போது கூறியது கூறல் தவிர்க்கப்பட வேண்டும். இரண்டாவது விடை என்பது பொருத்தமானது. பதினெட்டாவது, ஆறாந்தர வகுப்பறைக்குள் அதிபர் வந்தார். இவ்வாக்கியத்தின் எழுவாய் வகுப்பறை, ஆறாந்தரம், அதிபர் வந்தார். இங்கு வந்தார் என்பது பயனிலை. யார் வந்தார்? அதிபர். அவை பதினெட்டாவது மூன்றாவது விடை பொருத்தமானது. ஆறாந்தர வகுப்பறைக்குள் அதிபர் வந்தார். இவ்வாக்கியத்தின் எழுவாய் அதிபர் என்பது பொருத்தமானது. பத்தொன்பதாவது, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் இடைவெளி மானப் பெரிது என்றார் வள்ளுவர். தாழ்வின் ஞாலத்தின் வானகம் துன்பத்தின். இது திருக்குறள் அடியிலே வந்துள்ளது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது. இங்கு ஞாலம் என்பது உலகத்தை குறிக்கின்றது. அதாவது ஒருவருக்கு காலத்தினால் செய்த உதவி சிறிது ஆயினும் அது இந்த உலகத்தை விட பெரிது. ஞாலத்தின் என்பது பத்தொன்பதாவதுக்கு இரண்டாவது விடை பொருத்தமானது. இருபதாவது, டெலிவிஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் வடிவம் வானொலி, தொலைக்காட்சி, தொலைக்காட்சி, துணுக்கு காட்டி. டெலிவிஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் வடிவம் மூன்றாவது விடை தொலைக்காட்சி என்பது பொருத்தமானது. வானொலி என்பது ரேடியோ, தொலைக்காட்சி என்பது டெலஸ்கோப், துணுக்கு காட்டி என்பது மைக்ரோசாப்ட். நன்றி. எமது Tamil Nimalan யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் புதியதொரு வினாவிடை வகுப்பிலே உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.